நம்ம கும்பகோணத்துல லஞ்சுக்கு பயங்கரமா பள்ளிபாளையம் சிக்கன், நண்டு கிரேவி, செட்டிநாடு சிக்கன் கிரேவிலாம் சாப்பிடலான்னு நாங்க விசிட் பண்ணது தான் நால் ரோட்ல உள்ள கோனார் மெஸ். ஃபர்ஸ்ட் நாங்க ஆர்டர் பண்ணியிருந்தது ஒரு சிக்கன் சாப்பாடு. மூணு குழம்போட வந்த அந்த சிக்கன் சாப்பாட்டுல சுட சுட உள்ள சாதத்துல முதல்ல நாட்டுக்கோழி குழம்பு ஊத்தி சாப்பிட்டேன். டேஸ்ட் சும்மா பக்காவா இருந்துச்சு. உங்களுக்கு காரசாரமா சாப்பிட பிடிக்கும்னா நீங்க கண்டிப்பா இந்த சிக்கன் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்க, சரியான ஒர்த்து. கும்பகோணத்துல the best mutton biryani and chicken biryani சீரக சம்பா ரைஸ்ல இங்க தான் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா வந்து ரெண்டரை மணிக்கு முன்னாடியே ட்ரை பண்ணிடுங்க. அவங்களோட மத்தி மீன் குழம்புலாம் டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. என்னதான் ரேட்டு கூட இருந்தாலும் காசுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் கண்டிப்பா இருக்குன்னு சொல்லணும். அவங்க கொடுத்த மிளகு ரசத்தோட சுட சுட வந்த தேங்காய் பல்லெல்லாம் கீறி போட்டிருந்த பள்ளிப்பாளையம் சிக்கனை ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டேன் பாருங்க, நான் பிளாஸ்ட் ஆயிட்டேன்.
ரசத்தோட சாப்பிட்றது தான்.
இந்த கடையில ஒரு மஸ்ட் ட்ரை டிஷ்ன்னு நான் இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் தான் சொல்லுவேன். ஸோ மறக்காம ட்ரை பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு சீ ஃபுட் டேஸ்ட் பிடிக்கும்னா கண்டிப்பா நீங்க இந்த நண்டு கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ சூப்பரா வெந்திருந்த அந்த நண்டு கிரேவி நல்ல டேஸ்ட்ல இருந்துச்சு. கடைசியில சுட சுட சாதத்துல கொஞ்சோண்டு மோர் ஊத்தி சாப்பிட்டுட்டு பாயாசத்தையும் குடிச்சு ஃபைனல் டச்சா முடிச்சிட்டேன். கும்பகோணத்துல லஞ்சுக்கு சரியான நான்வெஜ் மீல் சாப்பிடணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கடையை போய் ஒரு விசிட் பண்ணி பாருங்க. லொகேஷன் நம்ம கும்பகோணம் நாலு ரோட்ல தான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் முறையான ஃபுட் ஸ்பாட்டோட வரும். அது வரையும் ஸ்டே டியூன் மக்களே.